நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் இந்த காலை வணக்கமும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாருமே கர்த்தருக்குள்ள நல்ல சுகமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஆஹ் இந்த நாளிலும் கூட இந்த ஓய்வு நாள் பாடத்தின் வழியாக உங்களை சந்திக்கிறதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி. நான் பேசுறது உங்களுக்கு சரியா கேக்குதா?
கேக்குதுமா? கேக்குது.
உம் கொஞ்சம் டவர் பிரச்சனை இருக்குது. சரியா கேட்காத நேரத்துல வந்து நீங்க சொல்லுங்க. இன்னைக்குள்ள பாடத்துடைய தலைப்பு மோசேயின் பிரகாசித்த முகம். நம்ம வந்து யாத்ராகம புத்தகத்தை வந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். மோசேயுடைய ஆஹ் தேவனுக்கும் மோசேக்கும் உள்ளதான அந்த தொடர்பு எப்படிப்பட்டதாக இருந்தது, மோசேயை அழைத்த நோக்கம் என்ன, இந்த பொறுப்பான கனமான ஊழியத்தை ஆண்டவராகிய தேவன் மோசேயினுடைய கையில ஒப்பு கொடுத்ததுடையதான காரியம் என்ன, இன்னைக்கு இந்த ஊழியத்துல நமக்கு பங்கு இருக்குதா அப்படிங்கறதுதான் வந்து நம்ம இந்த புத்தகத்துல இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு உங்களுடைய மகிமை எனக்கு காண்பித்தரணும் அப்படின்னு பன்னிரெண்டாவது பாடத்துல இருந்து இன்னைக்குள்ள பாடம் வந்து அவருடைய முகம் எப்படி பிரகாசித்தது, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம படிக்க போகிறோம். நம்ம கடந்த பாடம் எல்லாமே படிச்சிருக்கோம். அவருடைய விசேஷமான வழிநடத்தல், அவருடைய பிள்ளைகளுக்கு இடைப்பட்டது, அவருடைய அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். இதுல இதனுடைய பங்கு எனக்கு எவ்வளவு தூரம் இருக்கிறது, இதனால எனக்கு என்ன நன்மை, என்ன பிரயோஜனம், அதுதான் இந்த பாடத்தை நம்ம கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையுமே நமக்கு ஓய்வு நாள் பாடங்கள் கொடுக்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன் நம்மோடு கூட இடைபடுகிறதற்கு, தொடர்பு உடையவராக இருக்கிறதற்கு அவர் ஆசைப்படுகிறார். ஆனால் எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில நம்ம நம்ம செயல்படுத்துற விதத்துல நம்ம கண்டுபிடிக்கலாம். அது நமக்கே தெரியும். இப்பொழுது நம்ம என்ன செய்யலாம், பாடத்துக்குள்ள போகலாம். பாடத்துக்கு போறதுக்கு முன்பதாக நம்முடைய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபை இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஒவ்வொரு காலகட்டத்திலும் உம்முடைய அடியார்களை கொண்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு அருமையான வார்த்தைகளையும் வேத விளக்கங்களையும் கொண்டு நீர் வழி நடத்தி வருகிறீர். இந்த காலாண்டிலும் கூட சுவாமி, எங்களுடைய முற்பிதாவாகிய மோசேயை கொண்டு நாங்கள் இந்த அருமையான வார்த்தைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டு வருகிறோம், படித்துக் கொண்டு வருகிறோம் சுவாமி. உம்முடைய கரம் அவரோடு கூட இருந்து வெளிப்பட்ட தருணங்கள் மிகவும் அருமையானவை. இப்பொழுதும் கூட ஆண்டவரே, இந்த பாடங்கள் வழியாக நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று நீர் சித்தம் கொண்டிருக்கிறீரோ அதை நாங்கள் செய்வதற்கு உம்முடைய அடியார்களாகிய எங்களுக்கு பலன் தாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க பலத்தை கொடுங்க. ஜெபித்த ஒவ்வொருவரோடும் உம்முடைய கரம் இருக்கட்டும் சுவாமி. இந்த ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் உம்முடைய கரம் இருக்கட்டும் தகப்பனே. உம்முடைய நோக்கம் என்னவென்பதை அறிந்து உணர்ந்தவர்களாக முழுமையான ஊழியத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் செய்வதற்கு எங்களுக்கு பலன் தாங்க. கலந்து கொண்ட ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய இரக்கம் இருக்கட்டும். தொடர்ந்து வழி நடத்துங்க. விசேஷமாக இந்த பாடத்தின் வழியாகவும் உம்முடைய மகிமையை நாங்கள் அதிகமாக கண்டு கொள்வதற்கு எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. எங்களை தாழ்த்துகிறோம், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்திலும் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, மோசேயினுடைய முகம் பிரகாசித்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு கீழே பதில் போட்டிருக்கிறாங்க, அவரது முகம் பிரகாசிக்கிறதற்கு ஆஹ் தேவனுடைய பிரசன்னம் இல்லைன்னா அவருடைய முகம் பிரகாசிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா. உண்மைதான். தேவனுடைய பிரசன்னம், தேவனோடு உள்ளதான தொடர்பு இல்லைன்னா அவருடைய முகம் பிரகாசிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கேக்குறாங்க, நிறைய தடவை அவர் போயிருக்கிறாரு, நிறைய தடவை அவர் போயிருக்கிறாரு. ஆனா எப்பவுமே வந்து அவருடைய முகம் இதுக்கு முன்னதாக இப்படி பிரகாசித்தது இல்லை. சொல்றாங்க பாருங்க, ஆஹ் அவரது அவர் தேவனுடைய தயவையும் இரக்கத்தையும் புரிந்து கொண்ட போதுதான் அவரது குணத்தின் அருமையை உணர்ந்து தன்னை முற்றிலுமாக தேவனிடம் மறைக்காமல் ஒப்பு கொடுத்தார். அதனால் மாற்றமடைந்தார். மாற்றம் அடையும் பொழுது அவரது முகம் பிரகாசிக்கிறது. அப்ப என்ன ஆகுது? முழுமையான மாற்றம் வந்து முழுமையாக தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது முகம் பிரகாசிக்கிற தன்மையை பார்க்க முடிகிறது. அதுதான் வந்து இங்க ரோமருடைய புத்தகத்துல கீழே ஒரு வசனம் போட்டிருக்கிறாங்க பாருங்களேன். ரோமர் ஆறாம் அதிகாரத்துல நாலாவது வசனம் சொல்லுது, மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். என்ன சொல்லுது? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். எதுக்கு? நம்மை ரட்சிப்பதற்காக, ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றுகிறதற்காக. அதுல அவருக்கு ஒரு பெரிய ஒரு பங்கு என்ன? அவர் மரணிக்க வேண்டும். அவர் மரணித்தால்தான் இங்கே உயிரோட இருக்கிறதற்கான ஒரு ஸ்லாக்கியம் மட்டுமல்ல, தேவனுடைய ராஜ்யத்துல உயிரோட இருக்கிறதற்கான ஒரு பாக்கியத்தை நம்ம பெற முடியும். அப்படி பெறணும்னா கிறிஸ்து மரிக்க வேண்டும். கிறிஸ்து மரித்து அப்படியே போறதுக்கல்ல, திருப்பி அவர் எழுப்பப்பட வேண்டும். அப்படின்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் உயிரை கொடுத்த தகப்பன் இப்பொழுது உயிரை கொடுக்கணும். இந்த உயிர் திரும்ப வரணும்னா பிதாவுடைய உதவி அவசியமாக இருக்கிறது. பிதா அதை செஞ்சாங்களான்னா கண்டிப்பாக தெய்வ குமாரன் செய்து முடித்த அந்த ஊழியத்தினுடைய தொடர்ச்சியாக பிதா அதை செய்யணும். பிதா அதை செஞ்சதுதான் இங்க பவுல் குறிப்பிடுகிறார் பாருங்க. எந்த அளவுக்கு பவுலுடைய நம்பிக்கை இருந்திருக்கிறது, எவ்வளவு ஆழமாக அந்த கருத்தை அவர் புரிஞ்சிருக்கிறாரு. மேலும் பிதாவின் மகிமையினாலதான் கிறிஸ்து எழுப்பப்பட்டிருக்கிறார். சாதாரணமா இல்ல. அதெல்லாம் வந்து ஒரு ஆஹ் என்ன சொல்றது, நீங்க அப்படியே எந்திரிங்க அப்படியே செய்யுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தல்ல. அங்கே தெய்வத்துவத்தின் வெளிப்பாடுகள் எப்படி இருந்ததை வந்து இங்க விளக்குறாரு. ஆழமா உள்ள இறங்கி நம்ம படிக்கும் பொழுதுதான் இந்த ஊழியம் எப்படிப்பட்ட மகத்தாக இருந்திருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அப்படி நம்ம முடியும். இங்க மோசேயுடைய அந்த காரியத்துல இங்க சம்பந்தப்பட்டு படிக்கும் பொழுது அவர் எழுந்தார் இல்லையா, அது போல நாமும் எழுப்பப்பட்டிருக்கிறோமா? எப்படி?
என்ன நம்ம எழுப்பப்பட போகிறோம். ஆனா இந்த உலகத்துல ஊழியம் செய்யறதுக்கல்ல, நாம் மரித்து போகும் பொழுது எழுப்பப்படுகிறது, அவருடைய வருகையில நம்ம எழுப்பப்படுவோம். ஆனால் இந்த உலகத்துல உயிரோடு இருக்கிற நாம வந்து ஒரு எழுப்புதல் அடையணுமா? எழுப்புதல் அடைந்ததா இருந்தாதான் நாம் அவருடையவர்களாக இருக்க முடியும். அந்த எழுப்புதல் தான் என்ன சொல்றாங்க? அவருடைய மரணத்துக்குள்ளாக அதை நம்பி எனக்காக மரித்திருக்கிறார் அந்த தகப்பன் நம்பி நாம் நம்மை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டுமா? அதுதான் ஞானஸ்நானத்தின் அடையாளம்னு சொல்றாங்க. அந்த மரணம் எப்படிப்பட்டதாக இருக்கணுமா? இந்த மாமிச கிரியைகள் எல்லாம் அதற்குள் அடக்கப்பட்டு புதிதான ஜீவனுடையவர்களாக எழும்ப வேண்டும் என்பதான். நிறைய தடவை நம்ம யோசிக்கலாம். அந் தேவனுடைய அந்த காரியங்களை வந்து நம்ம ஆரம்ப நாட்களிலே அந்த திருமுழுக்கு எடுக்கக்கூடிய நேரத்துல இருந்ததான ஒரு மனநிலையும் ஒரு சந்தோஷமும் ஒரு நிறைவான காரியமும் காலங்கள் கடந்து போகும் பொழுது நமக்குள்ளே அது குறைவான தாக்கத்தை தான் கொண்டு இருக்கிறது. ஆனா இங்க பவுல் சொல்லும் பொழுது பாருங்க, அப்படி கிடையாது, அதனால நம்ம அப்படி இருக்கிறோம் அப்படின்னு. இப்ப நம்ம இதுக்கான விளக்கத்துல முழுவதுமா போக முடியாது. அப்படின்னா நம்ம நினைச்சு பார்ப்போம், நம்ம அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிற சூழ்நிலையில நாம் முழுவதுமாக நாம் கொடுக்கப்பட்டு இருக்கிறோமா? அதுதான் இங்க பாருங்க, அர்ப்பணிப்பு எப்படி முற்றிலுமாக அவரது குணத்தின் அருமையை உணர்ந்து அர்ப்பணிக்க வேண்டுமா? அர்ப்பணிப்பு கொடுத்திருக்கிறோம், திருமுழுக்கு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் மனமாற்றம் அடைந்திருக்கிறதான காரியத்துல வந்து முழுவதுமாக இருக்கிறோமா? முழுவதுமாக மோசே இருந்ததுனாலதான் அவரிடத்துல அந்த பிரகாசித்த முகத்தை பார்க்க முடிஞ்சது. அவருக்கு மட்டுமான சாக்கியம், அவர் மட்டும்தான் செய்யணுமா? இல்ல, இன்னைக்கு எல்லாருமே அந்த பிரதிபலிப்பை கொடுக்கணும்னு தான் விரும்புறாங்க. எப்படி? மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல சொல்றாங்க, அஞ்சாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. நம்முடைய வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்கணுமா? மோசேயுடைய முகம் அந்த பாவம் செஞ்சிருந்ததான மனிதர்களுக்கு முன்பதாக பிரகாசித்தது. ஆனால் என்னுடைய முகம், உங்களுடைய முகம் இன்றைக்கு தேவையில் இருக்கிறவர்களுக்கு மத்தியில பிரகாசிக்குதா? நிறைய ஃபேரா இருக்கிற கிரீமை போட்டு பிரகாசிக்கிறது அல்ல, இல்ல நாம பண்ற அலங்காரத்துல பிரகாசிக்கிறது அல்ல. இந்த பிரகாசம் மற்றவர்கள் என்னிடத்துல வர்றதுக்கான ஒரு பிரகாசம். இந்த பிரகாசம் இந்த மெய்யான தெய்வத்தை பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கான பிரகாசம். அப்பதான் நாம் இதுதான் இங்க கேட்டிருக்கிறாங்க, நாம் இந்த ஊழியத்தை செய்ய முடியும். நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி பிரகாசிக்கிறதுக்கு சொல்றாங்க. தாழ்மை அவசியமா? நம்ம இந்த பாடத்துல இதுக்கு முன்னால உள்ள நாட்கள்ல படிச்சிருக்கிறோம் இல்லையா? யாத்திராகமம் முப்பத்தி நான்குல நம்ம ஒண்ணுல இருந்து படிக்கும் பொழுது ஆறு ஏழு எட்டுல எல்லாம் சொல்றாரு பாருங்க. கர்த்தர் என்ன செய்யறாரு? அவர் வெளிப்படுத்துறாரு மேகத்திலிருந்து. எப்படி வெளிப்படுத்துறாரு? அவருடைய குணத்தை அவர் எப்படி காமிச்சாரு? பிரகாசிக்கிறதுக்கு அவரு அந்த வழியை எப்படி சொல்லி கொடுக்கிறாரு?
அவர் கர்த்தர், கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயும் சத்தியமும் உள்ள தேவன். ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரிதான், இரக்கம் உள்ளவராக நான் இருக்கிறேன். கடைசி வரைக்கும் என்னுடைய கரத்தை உனக்காக நீ மாற வேண்டும் என்று நான் நீட்டியே இருக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய பிரயாணம் இப்படி போயிட்டு இருக்குது. என்றைக்கு எப்போ நம்மளோட பிரயாணத்துல முடிவு வரும்னு தெரியாத அளவுக்கு பாவங்கள் செய்திருந்தாலும் அவருடைய கரம் நம்மை மாற்ற வேண்டும் என்றதான காரியத்தில் கடந்து போயிட்டு இருக்கோம். இங்கு சொல்றாரு, இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தம் மகா தயவு உள்ள தேவன். ஆம், என்ன சொல்றாங்க? தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி இரக்கமும் மனிதாபிமானமும் கனிவான இருதயமும் பரிவும் உள்ளவர்களாக இருந்திருந்தால், அதை நீங்க படிச்சு பாருங்க, அந்த கேள்வி அங்க இருக்க, இருந்திருந்தால் சத்தியத்தை கேட்டு இப்போது ஒருவர் மனமாகிற இட மனம் மாறுகிற இடத்தில் நூறு பேர் மனம் மாறி இருப்பார்கள். சத்தியத்தை சொல்றதுக்கு ரொம்ப முனைப்பா இருக்கிறோம், சத்தியத்தை சொல்றதுக்கு ரொம்ப தீவிரமான முயற்சிகளை எடுக்கிறோம். ஆனால் இங்க சொல்றாரு, மோசேயுடைய மனமாற்றத்திற்கு என்னது? தேவனுடைய தயவும் இரக்கத்தையும் புரிந்து கொண்டார். இங்க என்ன சொல்றாங்க? தேவனுக்கு முன்பதாக தம்மை தாழ்த்தி இரக்கமும் மனிதாபிமானம் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது, இந்த குணத்தை வெளிப்படுத்தும் பொழுது முகம் பிரகாசிக்கிற தன்மையாக ஒருவர் மனமாற்றம் அடைய வேண்டிய இடத்துல நூறு பேர் மனமாற்றத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்றாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க. தேவனிடத்துல அவர் பெற்றுக்கொண்டதான மகிமையான காரியம் என்ன செய்யறாரு? அவர் முற்றிலுமாக அவரிடத்தில் மறைக்காமல் ஒப்பு கொடுத்தார். கொஞ்சம் வச்சுக்கிட்டு, நேத்து நாங்க வந்து பிரேயர்ல வந்து ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அதுல அந்த ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாங்க, ஒருவர் முழுவதுமாக தேவனிடத்தில் தன்னை சரணடைய பண்றது, தன்னை ஒப்பு கொடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அது எப்படிப்பட்ட ஒப்படைத்தலாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒருவர் இப்ப வந்து அஹ் என்னாச்சு, அவங்க வந்து மாசமா இருக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. மாசமா இருக்கிறதுல ஒரு முழுமை அடங்கி இருக்கிறது. அவங்க மாசமா இருக்கிறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் மாசமா இருக்கிறாங்க, பாதி மாசமா இருக்கிறாங்க அப்படி சொல்ல மாட்டாங்களாம். இந்த விளக்கத்தை அவங்க எழுதுறாங்க. மாசமா இருக்கிறாங்கன்னு சொன்னாலே நம்ம அந்த ஒரு வார்த்தையில புரிஞ்சுக்கிறோமா, முழுமையாக அங்கே ஒரு குழந்தை அவங்களுடைய குடும்பத்தில் புதிதாக ஒரு ஜீவன் உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியதான். அப்ப ஒப்படைப்பதில் என்பதும் கொஞ்சம் ஒப்படைச்சிருக்க, கொஞ்சம் அவரிடத்துல நெருங்கி சேர்ந்திருக்க, அப்படி கிடையாதான். முழுவதுமாக ஒப்படைப்பு அவசியமாக இருக்கிறது. அப்பொழுதுதான் ஏன் மோசேயுடைய முகம் பிரகாசித்தது, இன்னொருவருடைய முகம் பிரகாசித்தது? உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நீதிபதிகளுக்கு முன்பதாக பேசிக்கிட்டு இருந்தார்ல, இதே போல முற்பிதாக்களை பற்றி அவர் பேசி இந்த இயேசு கிறிஸ்து பற்றி அவங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த சங்கத்துக்கு முன்பதாக தன்னுடைய முழு பிரயாசத்தை கொடுத்து கத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. அவங்க மனமறை மனம் அடைய வேண்டும் என்று அந்த எதிர்பார்ப்போட பேசினாரு. அவங்க என்ன வேணாலும் என்ன செய்வாங்க, நான் சாகிறதுக்கு கூட தயாரா இருக்கேன், ஆனா இவரை பத்தி சொல்லிடணும் அப்படின்னு சொன்னார்ல. அப்பொழுது அவருடைய முகம் தேவதூதனை போல பிரகாசித்தது அல்லவா? ஆமா, ஸ்தேவானுடைய முகம். அப்ப அவங்க என்ன பண்ணாங்க? முகம் பிரகாசித்ததுனால அவரை ஏற்றுக்கொண்டாங்களா? இல்ல, ஒப்பு கொடுத்தாரு கடவுள் மரணத்திற்கென்று, கொடுமையான மரணத்திற்கென்று. ஆனாலும் அதுல இருந்து புதிதான ஆத்மாவை உருவாக்குறதற்கான ஒரு மரணம் அவசியமாக இருந்தது. வல்லமையான ஊழியம் செய்கிறதற்கு இந்த நபரை தெரிந்தெடுப்பதற்காக அங்கே ஒரு அந்த காரியம் அனுமதிக்கப்பட்டது. அதுல கிடைச்ச ஒரு பாத்திரம் தான் இந்த ஊழியத்தை செய்யறதுக்கு பவுல் அப்போஸ்தலர். அதெல்லாம் வந்து வேதாகமத்துல நமக்கு ஒரு எழுப்புதலை உண்டாக்கக்கூடியதான செயல்பாடாக இருக்கிறது. கேக்குறாங்க, மறுபடியும் இயேசு உங்களை அவரது சாயலுக்கு மாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பிக்கை கொடுக்கறாங்க, மாற்ற முடியும் மறுபடியும். என்னால முடியாதுங்க, என்னால பண்ண முடியாது. அது காரணம் என்னன்னா, என்னால எனக்குள்ள இருக்கிறதான இந்த சுவாபத்தை விட முடியல. என்னால நான் கிறிஸ்துவுடைய அந்த பிரசன்னத்தை அடையிறதுக்கு, அந்த பிரகாசம் எனக்குள்ள வர்றதுக்கு எனக்குள்ள இருக்கிற சுவாபத்தை விட முடியல. அப்பதான் வந்து இந்த பிரகாசிக்கிற தன்மை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா நம்ம யாரு? பிரகாசிக்கிற தன்மையில் இருக்கக்கூடிய கூட்டம், அந்த பேரு. ஆனால் இன்னும் விட முடியல. விடுறதுக்காக தான் இவ்வளவு காரியங்கள், இவ்வளவு எச்சரிப்புகள், இவ்வளவு வேத வார்த்தைகள், இவ்வளவு புத்தகங்கள் நம்ம படிக்கிறோம். இனி என்ன வேணும்? எப்பொழுதுமே ஒரு பெருமையான காரியம் தான் நான் சொல்றது உண்டு. இந்த அட்வென்டிஸ்ட் திருச்சபையில இருக்கிறது ஒரு மேலான பாக்கியம், யாருக்கும் கிடைக்காதது. இந்த வார்த்தைகளை எங்க போய் தேடினாலும் சரிதான், ஆசிரியரா படிக்கலாம், லாவா படிக்கலாம், ஐஏஎஸ்ஆ படிக்கலாம், ஐபிஎஸ்ஆ படிக்கலாம், என்ன வேணாலும் படிக்கலாம். ஆனால் இந்த ரட்சிப்புக்கு எடுத்த வார்த்தைகள் இங்கு மட்டும்தான் உண்டு, அதுல எல்லாம் இல்ல. அப்ப இப்படிப்பட்டதான காரியத்தை நம்ம பெற்றுக்கொண்டு இதை படிக்கிறவங்களா இருக்கிறோம்னு சொன்னா இழந்து போக கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த ஆலோசனைகள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதான் சொல்றாங்க, இயேசு எவ்வாறு உங்களை படிப்படியாக அவரது சாயலுக்கு மாற்ற முடியும்? எப்படி மாற்ற முடியும் படிப்படியாக? அங்க பவுல் சொல்றாரு, ரெண்டு கொரிந்தியருடைய புத்தகம் மூன்றாம் அதிகாரத்துல பவுல் என்ன சொல்றாரு? நம்ம எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையினில் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். நம்ம என்ன செய்யறோம்? ஆவியாக இருக்கிற அந்த கர்த்தராலே அந்த சாயலாக மகிமையின் மேல் மகிமை அடைகிறோம். அதுக்கு காரணம் என்ன? முன்னாடி சொல்றாங்க பன்னெண்டாம் வசனத்திலிருந்து, நாங்கள் இப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவர்களானதால் மிகவும் தாராளமாக பேசுகிறோம். என்ன நம்பிக்கை? எங்களுக்காக இந்த எழுத்துக்களை எழுதி கொடுத்ததான அந்த பர பரம தகப்பனை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த ஊழியத்தின் நிமித்தமாக எங்களுடைய ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பவுல் சொல்றார். நீங்க மூன்றாம் அதிகாரத்தை ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்துல துவக்கத்திலிருந்தே நீங்க படிச்சுட்டு வாங்க. அப்படியெல்லாம் நாங்க அவர் சொன்னதை நாங்க அப்படியே கடைபிடிச்சு வர்றதுனால எங்களை நாங்க பெருமையா பேசுறதுக்கு இங்க ஒண்ணும் இல்லை. ஏன்னா எல்லாமே தேவனுடைய வார்த்தை. அப்படி இருக்கிற சமயத்துல சொல்றாரு, நாங்கள் இப்படிப்பட்ட நம்பிக்கையே உடையவர்களாக இருக்கிறதுனால நான் தாராளமா பேசுறேன். எப்படி? மேலும் ஒளிந்து போவதன் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டுக் கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை. ஒளிந்து போகிற ஊழியம் அந்த நிழலாட்டமான சட்டமாக இருக்கட்டும், தேவனுடைய அந்த காரியமா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு காலத்துல கடந்து போனதாக இருந்தது. ஒளிந்து போனதாக இருக்கிறது என்று சொன்னால் இன்னைக்கு அப்படியே எல்லாமே தாராளமாக விடப்பட்டதுன்னு அல்ல. அன்றைக்கு ஒரு காலகட்டத்துல கொடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் அது நிறைவுக்கு வந்தது, அதுக்கப்புறம் அது ஒரு முடிவுக்கு வந்ததாக இருக்கிறதுன்னு சொல்றதுல சொல்றாரு. அந்த ஒளிந்து போகிறதான அந்த ஊழியமே அப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னால், இன்னைக்கு ஒளியாதபடிக்கு நம்முடைய இருதயங்களிலே எழுதப்பட்டிருக்கிறதான இந்த மகிமை உள்ளதான கற்பனையினுடைய மகிமை உள்ள ஊழியம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அதன் அடிப்படையிலே நாம் அவருடையவர்களாக இருந்து அந்த ஊழியத்தை செய்கிற நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மேலும் ஒளிந்து போவதன் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டுக் கொண்டது போல நாங்கள் போடுகிறது இல்லை. அவங்களாம் என்ன பண்ணாங்க? அந்த ஊழியத்தை செஞ்ச மோசேயை அவரிடத்துல இருந்து வரும் பொழுது முக்காடு போட்டு முகம் பிரகாசித்து இருந்ததை பார்த்தாங்க. அவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க? மோசே உங்களுடைய முகம் இப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னதுனால அவர் முக்காடு போட்டு கொண்டாரு. அப்படி போல நாங்க போடுறதில்லை. ஏன்னால் எப்பொழுதும் அவருடைய மகிமை உள்ள ஊழியத்தை செய்கிறதுனால அவரும் அவரோடு கூட இருக்கிறவர்களும் அந்த பிரகாச தன்மையிலே இருக்கிறத காமிக்கிறாரு. அவருடைய மனது, அவர்களுடைய மனது கடினப்பட்டது. நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. இது ஒரு சடங்காகவே, எதற்காக இந்த பிரகாசம், எதற்காக முக்காடு, என்ன ஒரு வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டதுங்கிறத மறந்து மோசேயுடைய ஆகமத்தை வாசிக்கணுமா, முக்காடு போட்டுக்கணும் அப்படிங்கிறதான ஒரு காரியத்துக்கு அப்படியே மழுங்கி போன தன்மையா மாறிடுச்சு. அப்படி கிடையாது. இது என்றைக்குமே என்ன நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதா அறிந்து இந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதை வந்து பவுல் நமக்கு புரிய வைக்கிறாரு. இது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் செய்ய வேண்டியது, நாம் விடாதபடிக்கு காத்து கொள்ள வேண்டியது. அப்ப நம்ம இதை எப்படி நாம் அபியாசிக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. மேலும் மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேலும் இருக்கிறது. வெளிப்படையான காரியத்துல முக்காடு போட்டு அந்த சம்பவங்களை நினைவு கூறுறது மட்டுமல்ல, இருதயத்துல மாற்றத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு பதினேழாம் வசனத்துல சொல்றாரு. கர்த்தரே அந்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே அங்கே விடுதலை உண்டு. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர்களுக்காக நம்ம என்ன செய்யறோம்? காத்திருக்கிறோம். பரிசுத்த ஆவி வேணும்னு சொல்றோம். சபைகள்ல நிறைய தடவை பிரசங்கங்கள் நடக்குது, நிறைய காரியங்கள் எழுப்புதல் வழியாக இந்த காலத்துல பரிசுத்த ஆவி வேணும்னு சொல்றோம். ஆனால் நம்முடைய செயல்பாடும் நம்முடைய நடவடிக்கையும் தேவனுக்காக ஊழியம் செய்கிற அந்த காரியங்களும் நமக்குள் அதிகமாக அர்ப்பணிப்பு தன்மையோடு நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறதோடு இருக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. என்னிடத்தில் இருந்தால் நான் ஒரு நபரை அல்ல நூறு பேரை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அங்கே விடுதலை உண்டு. உங்களிடத்துல இருந்தா தேவ ஆவியானவர் அந்த பாக்கியத்தை செய்வார். அவர்தான் இந்த உலகத்தை மறுபடியுமாக முழுமையாக இந்த ஊழியத்தை கொண்டு நிரப்ப போகிறார் அப்படின்னு சொல்லிதான் சொல்றாரு. நம்ம எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுபட போகிறோம். இந்த வாக்குத்தத்தங்களும் இந்த வார்த்தைகளும் நமக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால், நாம் இதற்காக இந்த காலகட்டத்துல என்ன நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? மோசேயோட பிரகாச முகம் வந்து பிரகாசமாக இருந்திருக்கிறது. இதுக்குரிய காரணம் என்ன? என்ன காரணத்துக்காக அப்படி இருந்திருக்கிறாரு அப்படி என்று சொன்னால், அதை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில நடத்த வேண்டியதான மக்கள் எப்படி அப்படிப்பட்டதான பெரிய பாக்கியத்தை கண்டு அவங்க இழந்து போனாங்க. அப்ப இன்னைக்கு எனக்கு முகத்தை பிரகாசிக்க கூடியதான இந்த வார்த்தைகளை எனக்கு தந்திருக்கும் பொழுது என்னுடைய பிரகாசம் எப்படி இருக்கிறது? மற்றவர்கள் மனமாறக்கூடிய அளவுக்கு பிரகாசம் இருக்கிறதா? வார்த்தையினால காயப்படுத்துகிறது இல்ல எனக்கு இருக்கிறதான ஜென்ம சுவாபம் விட முடியாம இருக்கிறதாக இருக்குதா? எப்படி ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். மோசே நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறாராம். நம் குணங்களை மாற்றவும் அவரது தெய்வீக சாயலுக்கு ஒத்தவர்களாக வனையவும் தேவனின் தேவனை நாம் அனுமதித்தால் அவரால் என்ன செய்ய முடியும் என்பதை எடுத்து காட்டுகிறார். மோசே அப்படித்தான் கொடுத்தாரு. நீர் என்ன வனையும்பா, உம்முடைய தெய்வீக சாயலுக்கு என்னை வனையும். இவரை பார்த்து குறைபாடும் குற்றமும் முறுமுறுப்பும் இருந்ததான ஜனங்கள் தேவனுக்கு முன்பதாக எப்படி இருக்கிறார்? ஒருவேளை நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்முடைய சுவாபத்தை முன்னான உள்ள காரியத்தை பார்த்து நம்மள அப்படி சொல்லலாம். ஆனால் தேவனுக்கு முன்பதாக நம் இருதயத்தை கொண்டு செல்லும் பொழுது, முழுமையாக அவருக்கு அர்ப்பணிக்கும் பொழுது, நம்முடைய மாற்றம் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படியே இருந்த இடத்துல இருந்து மாற்றம் இல்லாதபடிக்கு அப்படியே வந்து நமக்குள்ளே நாமே அதை வச்சிருக்கும் பொழுது ஏதோ பிரச்சனை தான் இருக்குன்னு சொல்ல முடியும் இல்லையா? ஒரு குழந்தையுடைய வளர்ச்சி ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு வருடத்திலும் அதற்கேற்றபடியான மாற்றங்களை உருவாக்கும் போதுதானே அது பூரண வளர்ச்சின்னு சொல்றோம். நாமும் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சத்தியங்களை பல வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம்னா நமக்குள்ளேயும் ஒரு பூரணமான வளர்ச்சி வேணும்னு தானே ஆண்டவர் விரு விரும்புறாரு. அப்படிப்பட்ட காரியங்கள் கொடுக்கப்படும் பொழுது நாம என்ன செய்ய வேண்டியது இருக்கு? மாற வேண்டியது இருக்குது. இங்க ஒரு வார்த்தை மட்டும் இங்க சொல்றாங்க பாருங்களேன். என்ன சொல்றாங்க தெரியுமா? தீர்க்கதரிசியுடைய இதுல வந்து பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்திருக்கிற காரியத்துல சொல்றாரு, மோசேயின் முகத்தில் பிரதிபலிக்கப்பட்ட மகிமை கிறிஸ்துவின் மத்தியஸ்தத்தினால் தேவனுடைய கற்பனையை கை கொள்ளுகிறவர்கள் பெற்றுக்கொள்ள போகிற ஆசீர்வாதங்களை விளக்குகிறது. மோசேயினுடைய முகத்தில் பிரதிபலிக்கப்பட்ட அந்த கிறிஸ்துவனுடைய மகிமை யாருக்கு? கற்பனையை கை கொண்டு வாழுகிறதான அவருடைய பிள்ளைகளுக்கு அது ஆசீர்வாதத்தை விளக்குகிறது. அதாவது நாமும் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். தேவனோடு உள்ள நம்முடைய தோழமை எவ்வளவு நெருக்கமாகவும் அவருடைய கோரிக்கைகளை குறித்து நம்முடைய அறிவு எவ்வளவு தெளிவாகவும் இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக தெய்வீக சாயலோடு நாம் ஒத்திருப்போம் என்றும் தெய்வீக இயல்பில் நாம் அதிக ஆயத்தோடு பங்கு பெறுவோம் என்றும் சாட்சி பகர்கிறது. அப்ப நமக்கும் தேவனுக்கும் உள்ளதான தொடர்பு, நம்முடைய பழைய சுவாபங்களை விட்டு நாம் எவ்வளவு ஊழியங்கள் செய்திருந்தாலும் தேவன் விரும்புகிறதான அந்த குணத்தை பெற்றுக்கொண்டு திவ்ய சுவாபத்துக்கும் தெய்வீக சாயலுக்கும் பங்குள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். மோசே மட்டும்தான் பிரதிபலிக்க முடியுமா? அவருடைய முகம் மட்டும்தான் பிரசன்னமா இருக்க முடியுமா? இல்ல, நம்முடைய முகங்களும் இருக்கும். மோசேயை போன்ற அனுபவத்தில் வரும் பொழுது நாம் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து அவரது பிரமாணமும் கிறிஸ்துவும் அவரது பிரமாணமும் நமது குணங்களிலே கலக்க முடியும். எப்படி? நாம் எப்போதும் இயேசுவை நோக்கி பார்ப்பதாலும் தேவ ஆவியானவருடைய வல்லமையினால் மட்டுமே நாம் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப எப்போதுமே நம்ம கிறிஸ்துவோடு கூட தொடர்புல இருக்கணும்னா என்ன செய்யணும் நமக்கு தெரியும். ஆனால் நம்மை சுற்றி இருக்கிற காரியங்கள் நம்மை அழுத்திக் கொண்டதாக இருக்கிறது. அதுதான் எபிரேயருடைய புஸ்தகத்துல சொல்றாங்க. மூன்றாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனம் சொல்லுது. என்ன சொல்லுது? ஒன்று ரெண்டுல கூட சொல்றாங்க, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான காரியங்கள் இல்லைன்னு சொல்றாரா? இருக்குன்னு சொல்றாரு. இந்த பாரமான காரியங்களை நாம் என்ன செய்யணுமா? உதறி தள்ளிவிட வேண்டுமா? நாம் அதை நோக்கி பார்க்க கூடாதா? ஏன்னா அதுக்கு முன்னதாக ஒருத்தர் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு. புரியுதுங்களா? அப்போ பன்னெண்டாம் அதிகாரத்துல அவர் அந்த ஒண்ணு ரெண்டுல சொல்லும் பொழுது இந்த வாக்கியங்களை நமக்கு என்ன சொல்றாரு? அதை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய தேவனுக்கு முன்பதாக நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கு? பொறுமையோட ஓட வேண்டியது அவசியமாக இருக்கிறதுன்னு சொல்றாரு பன்னெண்டு ஒண்ணு. நமக்கு பாரம் இல்லாமல் ஓடணும்னு அவசியம் இருக்குது. ஆனா அப்படி கிடையாது. இந்த பாரத்தை தேவன் எனக்கு அனுமதித்திருக்கிறார். நான் என்னுடைய சாயலை அல்ல, தேவனுடைய சாயலை பிரதி பிரதிபலிக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட குணத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் அந்த சுவாபத்துல பங்குள்ளவர்களாக இருக்க வேண்டியது இருக்கு. வேற ஒண்ணும் இல்லைங்க, நீங்க புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய எல்லா குணத்தையும் தேவனிடத்துல ஒப்படைக்கிறது. ஒப்படைக்கும் பொழுது நாம் நானாக இல்ல, நான் தேவனுடையவளாக, கிறிஸ்து உடையவளாக, கிறிஸ்தவர்களாக நாம் மாறக்கூடியதான அந்த வார்த்தைக்கு இணையான ஒரு வாழ்க்கையை நாம் உருவாக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய சுவாபங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மை விட்டு போறதற்கான உதவி அவர் நமக்கு செய்கிறார். நாம் இன்னும் அவரிடத்துல நெருங்கி செய்யறதற்கான வாய்ப்பை நாம் உருவாக்கும் பொழுது மற்ற காரியங்கள்லாம் தானாவே நடக்குது. இன்னைக்கு நம்ம வேலை செய்யலாம், மற்ற காரியங்களை ஈடுபடலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் இன்னும் தேவனிடத்தில் நெருங்கி சேர்றதுல நமக்குள்ள இருக்கிறதான குறைபாடுதான் நாம் இந்த மகிமையான ஊழியத்தில் பங்கெடுக்க கூடாதபடிக்கு ஒரு தடையாக இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய பேசினாலும் சரிதான், நிறைய காரியங்களை செஞ்சாலும் சரிதான், மோசேயை குறித்ததான அனுபவம், ஸ்தேவானுக்கு குறித்ததான அனுபவம், பவுலை போன்ற அனுபவம், யோவான் ஸ்நானகனை போன்ற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் நாம் முழுமையாக ஒப்பு கொடுக்கவில்லை. அந்த முழுமையான காரியத்தை ஒப்பு கொடுக்கிறதுக்கு தான் இந்த ஆலோசனையான வார்த்தைகள். நாம் அப்படியாக இருக்கிறதுக்கு தேவனிடத்துல இன்னைக்கு நாம் தேவனிடத்துல சரணடைவோம். நம்ம அதிகமாக தேவனிடத்துல மன்றாடுவோம், ஜெபிப்போம். அப்பொழுது இந்த ஊழியத்தை செய்யறதற்கான வாய்ப்பை தேவன் நமக்கு தருவாரு. நாம் ஒவ்வொருவருக்கும் தர்றதுக்கு அவர் வாக்கு பண்ணி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் கேட்கறதற்கு நம்ம ஆசைப்படுவோம். ஆமென்.
நன்றிங்கம்மா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக இந்த பாடத்தை நடத்தி கொடுத்தீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும்.